கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய உயிரிழப்புகளுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு ஆறுதல் கூறிய அவர், உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா 25 லட்சம் ரூபாய், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றார். கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஸ்டாலின் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டார்.
கள்ளச்சாராய விற்பனையையும்
இதற்கு பின்னாலே மிகப்பெரிய ஒரு கும்பல் இருப்பதாக கிடைத்திருக்கின்றன. அதுவும் ஆளுங்கட்சி சேர்ந்த அதிகாரமிக்கவர்களே ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. இல்லாவிட்டால் இவ்வளவு துணிச்சலாக நகர மைய பகுதியில் காவல் நிலையத்திற்கு அருகில் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுமா? இன்னைக்கு மக்களிடத்திலே மிகப்பெரிய கொந்தளிப்பை இது ஏற்படுத்தியிருக்கின்றது.
கள்ளச்சாராய விற்பனையையும் சாவுகளையும் தடுக்க தவறிய உள்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி, மாவட்ட பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு ஆகியோர் இந்த சாவுகளுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும்.
இதே கோரிக்கையை பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலையும் முன்வைத்துள்ளார். பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நேரில் சென்று அவர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். உயிரிழந்த குடும்பத்தினருக்கு பிஜேபி சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்த அண்ணாமலை, தமிழக அரசை கண்டித்து நாளை மறுநாள் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவித்தார்.
ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆட்சியர் உண்மை பேசினா எந்த அரசு விடுறாங்கன்னா, இன்னைக்கு அரசை பாதுகாப்பதே ஆட்சியினுடைய வேலையா இருக்கு. உண்மையை பேசவே மறுக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கள்ளக்குறிச்சியினுடைய உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை 7, 10, 13 நீங்க பாக்குறீங்க. ஒரே இரவுல கிடுகிடுவென்று 35 தாண்டி. அதனால் அரசனுடைய மெத்தனத்தை வெட்டம் வெளிச்சமாக இது காட்டுது. நாளை மறுநாள் தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். தமிழகம் முழுவதுமே. நான் கடந்த முறை இதே ஆச்சு, மறுபடியும் இந்த வருஷம் நடக்குது. அதனால் ஒப்புக்கு சப்பானியாகத்தான் அந்த அரசை பொறுத்தவரை இந்த சாராய வியாபாரத்தை ஒழிப்பது, புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு பேர் வச்சுக்கிட்டு டாஸ்மார்க் வருமானத்தை கூட்டுகின்ற அமைச்சராக இருக்கிறாங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. அதனால் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக பேசுகிறேங்கண்ணா. நன்றி.
இதனிடையே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் விற்பவர்கள் மட்டுமின்றி யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்களோ அவர்களும் கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார்.
சிபிசிஐடிக்கு விசாரணை மாற்றப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. அந்த விசாரணையில் விற்பவர்கள் மட்டுமல்ல, திரும்ப திரும்ப நான் வலியுறுத்தி கூறுவது, விற்பவர்கள் மட்டுமல்ல, விற்பவர்கள் அவர்களாக மட்டும் இந்த காரியத்தை செய்ய முடியாது.
அங்கு உள்ளூரில் இருக்கக்கூடிய காவல்துறை இவர்களையெல்லாம் மீறி எப்படி நடக்க முடியும்னா நிச்சயமாக நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுத்து அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். மது அருந்துவதால் ஏற்படுகிற பாதிப்பு குறித்து இன்னும் தீவிரமான ஒரு பிரச்சாரத்தை அரசு மேற்கொள்ள வேண்டும்.
கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு அரசு நிதி வழங்கி ஊக்குவிப்பது ஏன் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய அவர், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடமும் உடல்நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா, தேர்தல் என்றால் பிரச்சாரத்திற்கு பறந்து வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதுவரை கள்ளக்குறிச்சி பக்கம் எட்டி பார்க்கவில்லை என்று சாடினார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரணம் கொடுத்து இந்த சம்பவத்தை அரசு ஊக்குவிக்கிறதா என்றும் பிரேமலதா கேள்வி எழுப்பினார். இதேபோல் ஜெயலலிதாவின் தோழி சசிகலாவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜயும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்க சென்னையில் இருந்து கள்ளக்குறிச்சி புறப்பட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.